அன்பர்களே, இன்று திங்கட்கிழமை பிரதோஷம். திருக்கண்டீஸ்வரம் பசுபதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு இன்று நாம் செல்வோம். இந்த ஊரின் பழைய பெயர் திருக்கொண்டீஸ்வரம். காவிரி தென்கரையில் பாடல் பெற்ற தலமாக உள்ளது. அப்பர் பெருமான் பதிகம் பாடி பேறு பெற்ற பதி. நன்னிலத்திற்கு கிழக்கே சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் முடிகொண்டான் ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது இத்தலம். நன்னிலம் ஊருக்கு நுழையும் இடத்தில் தூத்துக்குடி நிறுத்தம் என்னும் இடத்தில் பிரியும் பாதையில் அருகில் உள்ளது. ஒரு முறை சிவபெருமான் உமையம்மைக்கு வேத ரகசியங்களை உபதேசம் செய்தபோது அதை கருத்தாக கவனிக்காமல் இருந்த உமையம்மையை பசுவாக பிறந்திடுமாறு சபித்தார். பசுவாக மாறிய அன்னை கொம்பால் பூமியை தோண்டிட பூமியில் லிங்க உருவில் மறைந்திருந்த சுவாமியின் சிரசில் கொம்பு பட்டு குருதி வந்தது. பசு வடிவமாக இருந்த அம்பிகை பாலை சொரிந்து இரத்தம் வருவதை நிறுத்த முற்பட்டாள். பால் லிங்கத்தில் பீரிட்டவுடன் அம்பிகை தன் சுய உருவை அடைந்தாள். தன் கரத்தால் லிங்கத்தை தடவ குருதி வருவது நின்றது. இறைவன் காட்சி தந்து அம்பிகைக்கு அருள் செய்தான். இன்றும் சிவலிங்கத்தின் மேல் கொம்பால் ஏற்பட்ட தழும்பினை காணலாம். ராஜகோபுரம் இல்லாத ஆலயம் இது. ஒரு பிரகாரத்துடன் கூடிய ஆலயம் கிழக்கு நோக்கி உள்ளது. மூன்று புறமும் நீர் அகழியால் சூழப்பெற்ற திருக்கோவில். இவ்வழியே சூரிய தீர்த்தம் எனப்படும் தீர்த்தத்தை அடையலாம். முகப்பு வாயில் மேலே பசு சிவலிங்கத்தின் மீது பால் சொரிவதை சுதை சிற்பமாக வடித்துள்ளார்கள். வாயிலை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபத்தை அடையலாம். இரண்டாம் வாயிலை கடந்து சென்றால் வெளிப்பிரகாரத்தில் கன்னிமூலை கணபதி, சுப்பிரமணியர், கஜலட்சுமி சன்னதிகள் உள்ளன. இங்கு கருவறையில் ஈசன் சுயம்பு மூர்த்தம், சிறிய பானத்தோடு கூடிய லிங்க திருமேனி, கருவறை முன் லிங்க வடிவ மூர்த்திக்கு காமதேனு பால் சொரியும் காட்சியை நாம் பார்க்கலாம். கருவறை பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், பைரவர், அப்பர் சன்னதிகளை நாம் பார்க்கலாம். ஜுரகரேஸ்வரர் இங்கே சன்னதி கொண்டிருப்பதையும் நாம் தரிசிக்கிறோம்.
அகத்தியர் இங்கு வந்தபோது அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. ஜுரஹரேஸ்வரர் அவரது காய்ச்சலை குணப்படுத்தினார். ஜுரதேவருக்கு மிளகு ரசம், புழுங்கலரிசி சாதம் படைத்து வழிபட்டு உண்டால் காய்ச்சல் குணமாகிவிடும். வவ்வால் நெத்தி மண்டபத்தில் வலப்புறம் அம்பாள் சாந்தநாயகி தனி சன்னதி கொண்டுள்ளாள். இங்கே ஆபத் சகாய மகர்ஷியின் சன்னதியும் உள்ளது. அப்பர் பெருமான் ரெண்டு பதிகங்கள் இந்த தல ஈசனை போற்றியுள்ளார். தலவிருட்சம் வில்வமரம். பிரதோஷம், கார்த்திகை பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, தமிழ் வருடப்பிறப்பு, அன்னாபிஷேகம், மகாசிவராத்திரி போன்றவை இங்கு விழா நாட்கள். கார்த்திகை மாதம் வியாழக்கிழமை யமகண்ட நேரத்தில், அதாவது காலை ஆறு டு ஏழரை மணிக்குள் தீர்த்தவாரி இங்கு நடைபெறும். இதில் கலந்து கொண்டால் அன அனைத்து நலன்களையும் நாம் அடையலாம். திருமணத்தடை உள்ளோர் இங்குள்ள ஜேஷ்டாதேவியை வழிபட்டு நற்பலனை அடையலாம். நற்பலன்களை அருளும் திருக்கண்டீஸ்வரம் ஸ்ரீ சாந்தநாயகி சமேத ஸ்ரீ பசுபதீஸ்வரரை வழிபட்டு நற்பேறுகளை அடைவோமாக. ஓம் நம சிவாய.